உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கும் வகையில் இலங்கைக்கு வருகை தருவதற்கு பிள்ளையானின் முன்னாள் சகாவான அசாத் மௌலானா சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சேனல் 4 தொலைக்காட்சிக்கு பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியுள்ள பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாவாக செயற்பட்ட அசாத் மௌலானா இலங்கைக்கு வந்து அது தொடர்பிலான சாட்சியங்களை வழங்க பச்சை கொடி காட்டியுள்ளார். சேனல் 4 தொலைக்காட்சிக்கு தெரிவித்த விடயங்களை அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒப்புதல் வாக்கு மூலமாக வழங்க முன்வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அவ்வாறு வாக்குமூலம் வழங்குவதற்கு அசாத் மௌலானா சில நிபந்தனைகளை விதித்துள்ளதாகவும் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவரது பாதுகாப்பு தொடர்பானதாக அந்த நிபந்தனைகள் அமைந்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. குறித்த நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அசாத் மௌலானா விரைவில் இலங்கைக்கு வந்து வாக்குமூலம் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாகவும் அசாத் மௌலானா விதித்துள்ள நிபந்தனைகளில் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை எவை என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிய வருகின்றது.